போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும். கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும். கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் கணேஷ் ஸ்ரீகண்டன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஸ்ரீகண்டன் நரசிம்மன், அம்மா ஜெயஸ்ரீ, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்க.
எனக்கு ஒரே ஒரு சன் தான். அவன் பேர் Ganesh Srikantan.
Okay,
Is a B Tech from N I T Calicut and M S from Clemson University, U S A.
சரி சரி
யூஎஸ்ஏல த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் இயர் வந்து இந்தியாவுக்கு திரும்பிட்டான்.
சரி
திரும்பி கேப் ஜெமினியில் சீனியர் சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணுறான்.
சரி
ரொம்ப தெளிவாக யோசிக்கக்கூடியவன், ரொம்ப கேரிங்காக இருக்கக்கூடியவன். Girl should be ready to relocate to Gurgaon at least for next one year.
சரி சரி
After that she may try to come to Bangalore or Chennai.
ஓ
நாங்கள் பிராமின் ஐயர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க.
சரி,
சப்செக்ட் வடமா. பட் பிராமின் ஐயரில் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, வடமா வாத்திமா பிரச்சனை எதாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஓகே, Very good.
ஸோ அதில் இருந்தால் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ரொம்ப கேரிங்காக இருப்பான். எல்லாரை பற்றியும் ரொம்பவே கன்சர்ன்டாக இருப்பான் எப்போதும்.
சரி சரி
எங்களுக்கு வந்து நம்ம ரிலீஜியஸ் பென்ட் ஆஃப் மைண்ட் இருக்கணும்.
சரி
மற்றபடி வேறு எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை.
சரி, ஓகே,
பொண்ணு கிடையாது. அதனால் என்னோடய பொண்ணு மாதிரி நல்லா பார்த்துப்பேன் நான்.
சரி. கணேஷுக்கு நீங்கள் எப்படி ஆசைப்படுறீங்களோ அது மாதிரி ஒரு நல்ல பெண் வந்து மனைவியாகவும், உங்களுக்கு ஒரு நல்ல பெண் உடனடியாக kalyanamalai sun tv நிகழ்ச்சி மூலமாக வந்து அமையணும்னு வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
கணேஷ் ஸ்ரீகண்டன், வயது இருபத்தி ஒன்பது, பிடெக் எம்எஸ் முடித்தவர், சீனியர் சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனலாக கூர்கானில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து பணிக்கு செல்ல விருப்பமுள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். கணேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero one double two eight seven. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஹரிதா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி மூணு. Kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero five nine six double eight. M S C பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஹரிதாவின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது முப்பது. சைவம் பிரிவை சேர்ந்த இவர் எம்பிபிஎஸ் முடித்து சீனியர் ஹவுஸ் ஆபீசராக லண்டனில் பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் முப்பத்தி ஓரு வயது முதல் முப்பத்தைந்து வயதுக்குள் சைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து வரனை எதிர்பார்க்கிறார். குறிப்பாக மருத்துவம் மேற்படிப்பு படித்து லண்டனில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three six one seven zero seven four eight four. Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி மே பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை அசோக் நகர் எம்பிகே திருமண மஹாலிலும், அதனைத் தொடர்ந்து மே இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெங்களூர் போவிபாலியா மாருதி நகர் டாக்டர் ராஜ்குமார் கலாபவனில் நடைபெற உள்ளது. காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை வந்து பதிவு செய்யுங்கள். பொருத்தமான வரன்களின் விவரங்களை போட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Atlanta Tamil மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையின் Atlanta sirappu peacharangam அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை சென்ற வார தொடர்ச்சி. அடுத்து நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு பண்பாடு என்பது நம்முடைய அடையாளம். பர்வீன் அவர்கள் பண்பாட்டை பற்றி.
திரளாக கூடியிருக்கக்கூடிய அட்லாண்டா தமிழ் உறவுகள், இந்த நிகழ்ச்சியை பல்வேறு நாடுகளிலிருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான தமிழ் நாடிகள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவன்பான வாழ்த்தும் வணக்கமும் நன்றியும் பாராட்டும்.
அயல் நாட்டில் வாழக்கூடிய நீங்கள் எதையெல்லாம் இழந்துவிடக் கூடாது என்று பட்டியல் போட்டார்கள். அயல் நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இழந்துவிடவே கூடாத ஒரு மிக முக்கியமான வேர், ஆணி வேர் பண்பாடு. எண்ணம் தான் சொல்லாகிறது, சொல்தான் செயலாகிறது, செயல்தான் பழக்கமாகிறது, பழக்கம்தான் வாழ்க்கையாகிறது. இந்த வாழ்க்கை முறைதான் பண்பாடாகிறது. தமிழர்களாகிய நாம், இந்தியர்களாகிய நாம் மிகப்பெரிய பாரம்பரியமான பண்பாட்டிற்கு உரியவர்கள். இந்த பண்பாட்டை நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதற்காக எதையெல்லாம் செய்யலாம் என்று சிந்தித்தவாறு இருக்கிறோம். மீராமா அவர்கள் நாங்கள் தங்கியிருக்கக்கூடிய வீட்டிலே நடந்த ஒன்றை சொன்னார்கள். உண்மையா சொன்னா அவங்க வீடு வந்து ஒரு தாய்ப்பறவையினுடைய கூடுங்க. ஒரு தாய்ப்பறவையினுடைய கூட்டை தேடி குஞ்சுகள் வருவது போல் அந்த வீட்டிற்கு எல்லோரும் வருவதை நாங்கள் பார்த்தோம். ஒரு வேலை செஞ்சாருங்க பாலா. அவங்க குழந்தைய கூட்டிட்டு வந்து கவிதா மேடம் காலில் விழ சொன்னாங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க. அந்த குழந்தை சின்ன குழந்தைங்க, ஒரு பத்து வயசு இருக்கு. காலை அப்படி மடிஞ்சு தலையை அப்படி காலில் தொட்டு இப்படி எழுந்தது. நான் நினைத்தேன், இந்த பண்பாடு இருக்கின்ற வரையும் இந்த தலைமுறையை விட்டு மொழியும் போகாது, உறவும் போகாது. இந்த தலைமுறையை விட்டு இந்த பண்பாடு இருக்கின்ற காலில் விழுறதுன்னா என்னங்க? சில மதங்கள் அதை மறுக்கலாம். நான் நினைக்கிறேன், தமிழ்ல ஒரு பாட்டு இருக்கு, பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு தொடங்கும் அந்த பாட்டு. அதை கடைசியா அப்படி முடிப்பார் கணியன் பூங்குன்றனார், பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. ஏன் அந்த மரபு, அந்த பண்பாடு எதுக்கு? முன்னால் இருக்கின்றவர்களை பெருமைப்படுத்துவதற்காகவா? இல்லை. நம்மை நாம் புரிந்து கொண்டு, நம்முடைய வாழ்க்கையை புரிந்து கொண்டு, இந்த உலகம் மிக அற்புதமானது, இவர்களுக்கெல்லாம் நான் பணிந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை நான் வெல்ல முடியும் என்று தனக்குத்தானே இந்த தலைமுறைக்கு நாம் சொல்லிக் கொடுக்கின்ற பாடம்தான் மற்றவர்கள் பெரியவர்கள் காலில் விழச் செய்வதே தவிர பெரியவர்களுடைய பெருமைக்காக நாம் அதை செய்வது இல்லை. நான் வெறும் தமிழ் பண்பாட்டை மட்டும் சொல்லவில்லை, இந்திய தேசத்திற்கு என்று ஒரு பண்பாடு உண்டு. பாரதி சொல்லுகிறான் இதை, தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தினள் என்றறியாத இயல்பினளாம் எங்கள் தாய். முப்பது கோடி முகமுடையாள், உயிர் மொயம்புற ஒன்றுடையாள், இவள் செப்பு மொழிப்பது நெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்று நம்மை இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ்குள்ள கொண்டு போகின்ற இந்த பண்பாடு இருக்குல்லையே, அது பாரத பண்பாடு. அதனால் தான் சுஜித் அவர்கள் பேசுகின்ற பொழுது சொன்னாங்க, முன்னால் உட்கார்ந்திருந்தவ யாரா இருந்தாலும் இந்திய மூஞ்சி தெரிஞ்சா போய் உட்காந்து are you okay, என்று கேள். அடாப்டபிலிட்டி இருக்குல்ல, அது எங்கள் மரபு. ஆனால் ஒன்று சொல்கிறேன், ஆயிரம் அடாப்டபிலிட்டி இருந்தாலும் இந்த தமிழினம் இருக்கு இல்லைங்க, பண்பாட்டில் சிறந்த இனம். ஓஷோ அவர்களிடம் கேட்கிறார்கள், ஏன் இந்த தமிழ் மக்கள் மட்டும் வித்தியாசமா இருக்கிறாங்க? உங்களுக்கு தெரியுமா, அவ்வளவு சீக்கிரமா நம்மளை ஏமாத்த முடியாது. அன்பா இருந்தா மட்டும்தான், அன்புக்கு தான் கட்டுப்படுவோமே தவிர எந்த நேரத்திலும் ஏமாற மாட்டோம் நாங்க. இதை சொல்லுகிறார் ஓஷோ, இந்தியாவிலேயே பூர்வ குடிகள் தமிழர்கள் மட்டும்தான், அதனால் தான் அவர்கள் இப்படி இருக்கிறார்கள். பூர்வ குடிக்கு உள்ள இருக்கக்கூடிய பண்பாடு இருக்குல்ல, அது ஒருபோதும் நம்மை விட்டு அகலாது. நாம் இழந்து விடக்கூடாது என்று ஏன் சொல்லுகிறோம்? இப்ப பாலா போல தன் குழந்தைகளை இந்த பண்பாட்டை நோக்கி அழைத்து செல்லக்கூடியவர்கள் குறைந்து போவார்களோ என்கின்ற அச்சம், அது குறைய விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த மேடை. நீங்கள் எப்படி அதை கொண்டு செலுத்துவது? ஒன்றும் இல்லைங்க. நான் ஒரு வீட்டில் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னால் வேறு இடத்தில் நான் இருந்தேன். அங்க ஒரு குழந்தைக்கு சோறு ஊட்டுது ஒரு அம்மா. அது ஸ்வீட் பொட்டாட்டோவா அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு தானே. அந்த அம்மா ஒத்துக்கவே இல்லை, அது ஸ்வீட் பொட்டாட்டோ தான் அப்படின்னு சொல்லிச்சு. அது எடுத்து ஊட்டுதுங்க. அந்த குழந்தை ஆறு மாசங்க சார், கரெக்டாக நான் போன அன்னைக்கு முந்தின நாள் தான் அதுக்கு ஹாஃப் பர்த்டே. அது வந்து வாயில் அது வைக்குது, துப்புதுங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து அது மறுபடியும் கொடுக்குறாரு, அது துப்புது. இரு இரு நான் ஒரு வேலை செய்கிறேன், அவன் சாப்பிடுவான் பாரு அப்படின்ட்டு அந்த அம்மா மொபைலை கொண்டாந்து வச்சுதுங்க. வச்சு ஒரு பாட்டு போட்டுச்சு. அந்த குழந்தை ஒரு மாதிரி உடம்ப ஆட்டி சாப்பிட ஆரம்பிச்சுது. எல்லாம் சரிதான், நம்ம அம்மாவும் பாட்டு தான் எல்லாம் பாடி தான் இருக்குது நமக்கு. ஆனால் என்ன பாட்டுங்கிறதுல தான் பண்பாடு இருக்குது. அது என்ன பாட்டு பாடிச்சு தெரியுமா, போட்டாங்க தெரியுமா அந்த அம்மா? காற்று மேலே காற்று கீழே காற்று சைடில் காற்று ரைட்டில் காற்று மேலே காற்று அடிக்குது, காற்று கொஞ்சம் நாத்தடிக்குதுன்னு உடனே அந்த குழந்தை சிரிக்குது.
அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதது நமது பண்பாட்டை. தொடர்கிறார் முனைவர் பர்வீன் சுல்தானா வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் அஸ்வின் கிருஷ்ணா இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா வெங்கடேஷ், அம்மா கோதை நாயகி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
நாங்கள் சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையிலேருந்து வரோம் சார்.
ஓகே
சார் நான் இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டாக இருக்கிறேன் சார்.
ஓகே,
ஒய்ஃப் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக இருக்கிறாங்க.
சரி,
எங்களுக்கு ரெண்டு மகன்கள். இவர் பெரியவர், பிஏ எம்பிஏ முடிச்சுட்டு அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கார் எஸ்பிஐயில்.
ஓகே ஓகே ஓகே,
சின்ன பையன் படிச்சிட்டு இருக்கார். இவருக்கு வந்து தகுந்த ஒரு மணப்பெண், நல்ல மணப்பெண்ணாக வேணும் சார்.
சரி சரி
கவரா நாயுடு சார்.
அதுலேயே பொண்ணு வேணும் சார்.
சரி, ரைட், ஓகே.
ஓகே.
சொல்லுங்கம்மா.
சார், எங்கள் பையன் பொறுப்பான பையன். எந்த இடத்துல போனாலும் அந்த இடத்துல பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பான்.
சரி, ஓகே, வெரி நல்ல விஷயம்.
அந்த மாதிரியே ஒரு பொறுப்பான பொண்ணு மனைவி அமைஞ்சால் நல்லதுங்க சார்.
சரி, Excellent, right, okay.
நம்பி கொடுக்கலாம். ம்.
Ashwin Krishna எனக்கு ஒரு சிறந்த மனைவி, உங்களுக்கு சிறந்த மருமகள் kalyanamalai sun tv நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
அஸ்வின் கிருஷ்ணா, வயது முப்பத்தி இரண்டு, பிஇ எம்பிஏ முடித்தவர். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பாண்டிச்சேரியில் அசிஸ்டன்ட் மேனேஜராக பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். அஸ்வின் கிருஷ்ணா பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine eight one seven six one. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் அழகேஷ் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ஒன்று. கல்யாணமாலை டாட் காமில் இவரது பதிவு எண் nine eight nine three five seven. B Tech பண்ணிட்டு மும்பையில் மிஷன் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. அழகேஷ் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalai ஏற்பாட்டில் முருகனை கொண்டாடும் வைகாசி பெருவிழா மே பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு சென்னை அசோக் நகர் எம்பிகே மஹாலில் வேலை வணங்குவதே வேலை திரு விஜயகுமார் மற்றும் கந்தக்கடவுள் நம் சொந்த கடவுள் என்ற தலைப்பில் திரு சுமதி ஸ்ரீ பங்கு பெறும் ஆன்மீக சொற்பொழிவு. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Atlanta Tamil மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையின் Atlanta sirappu peacharangam அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை தொடர்கிறது.
இன்றைக்கு நம்முடைய பண்பாட்டின் மூலமாக பெரியவர்களை மதித்தல், உறவுகளை மதித்தல், நம்முடைய பண்பாட்டிற்கான உணவை உண்டல், நம்முடைய பண்பாட்டிற்கான ஆடைகளை அணிதல், நம்முடைய பண்பாட்டிற்கான இசையை கேட்டல் என்கின்ற விஷயம் இருக்கின்ற வரைக்கும் தான் நம் பண்பாடு நிற்கும். இல்லை என்றால் நம் பண்பாடு மிகப்பெரிய கேள்விக்குறிக்குள் வந்து நிற்கும். சில தியாகங்களை செய்யாம நம் பண்பாட்டை நாம் நிலைநிறுத்த முடியாது இந்த தேசத்தில். நான் பதறி போன ஒரு விஷயம் சொல்லவா? தமிழ் மரபு சார்ந்த பெண் என்பதற்காக சொல்லுகிறேன். நான்காவது வகுப்பிலேயே பாடத்திட்டத்திலேயே வைத்திருக்கிறார்களாம். ஒரு குழந்தை தன் பாலினத்தை எது என்று தானே தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். இது மிகப்பெரிய சவாலாக நான் பார்க்கிறேன்.
இன்றைக்கு நம்முடைய நாட்டில் இருந்து இங்கே புலம்பெயர்ந்து வந்தவர்களிடத்தில் அவர் சொன்னது மாதிரி நிறைய மன அழுத்தம் இருக்கு, நிறைய தற்கொலைகள். ஏன் அந்த தற்கொலை இருக்கு? நம்முடைய தமிழ் பண்பாட்டை எங்கேயோ நாம மிஸ் பண்ணியிருக்கோம், அந்த கண்ணியை எங்கோ அறுத்து விட்டு இருக்கிறோம். அதனால் தான் இவர்கள் இவ்வளவு மன உளைச்சலில் இருக்கிறார்களோ. இங்க மட்டும் நான் சொல்லல, தமிழ்நாட்டிலும் சொல்கிறேன். நான் உங்க எல்லாரையும் பார்த்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லவா? தென் ஆப்பிரிக்க நாட்டில் நிகழக்கூடிய மிகப்பெரிய சவால்கள் என்ன தெரியுமா? தன் கொடிகளை அவர்கள் இழந்து கொண்டு வருகிறார்கள். தென்னாப்பிரிக்க நாட்டிலே தமிழ் பெயர்கள் மட்டும்தான் மிச்சம் இருக்கின்றன, அவர்களுக்கு தமிழ் பேச வரவில்லை. பாரதி இதைத்தான் சொன்னானோ, மெல்ல தமிழ் இனி சாகும், இனி மேற்கத்திய மொழி இப்புவிமிசை ஓங்கும் என்று அந்த பேதை உரை செய்தனன், அந்த வசை நம்மை எய்திடலாமோ கேட்டானே. தமிழர் சாதிக்கு அழிவே இல்லை என்று இருந்தேன் என்கிறானே. கம்பன் என்றொரு மானுடன் பிறந்ததும், இளங்கோ சிலம்பு இசைத்ததும், வள்ளுவன் வான்மறை தந்ததும், இதையெல்லாம் பார்த்து நான் தமிழர் சாதிக்கு அழிவில்லை என்று இருந்தேனே என்று சொல்ற அந்த பாட்டை கொஞ்சம் படிச்சு பாருங்க. எங்கேயோ நாம ஏதோ ஒன்றை மிஸ் பண்றோம். அப்படி மிஸ் பண்றதுனால தான் வெறும் கொண்டாட்டங்களில் தமிழை நினைக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அப்படி இல்லாமல் வாழ்க்கை முழுவதும் தமிழ். நான் சொல்லவா, இன்றைக்கும் தமிழர்களிடத்தில் இருப்பது என்ன தெரியுமா? ஒரு மென்மையான மன உணர்வு. அந்த உணர்வுக்கு காரணம் பதினையாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் ஆண்டுகள் பாரம்பரியம் மிக்க பரம்பரை கொண்டவர்கள். நாம் சாதாரணமான இனம் இல்லை இந்த தமிழினம். நம் குழந்தைகளுக்கு நாம் அதை சொல்ல வேண்டும். ஆங்கிலம் நுனிநாக்கில் பேசினால் அழகாகத்தான் இருக்கும். வெளிநாட்டிலேருந்து இங்க வந்தீங்கல்ல, நீங்க பண்ற பெரிய தப்பு என்ன தெரியுமா? உங்க பிள்ளைங்க கிட்ட நீங்க இங்கிலீஷ்ல பேசுறது. ஏன் பேசக்கூடாது தெரியுமா? அதுங்களுக்கு ஆக்சன்ட்டே வர்றதில்லை நீங்க பேசுறதுனால. அதுங்க வெளியில போய் இங்கிலீஷை கத்துக்கிட்டோம். உங்களுக்கு இங்கிலீஷ் ஆக்சென்ட், அமெரிக்கன் ஆக்சென்ட் வராது. உங்க பிள்ளைக்கு வரும். அது தமிழ்லையும் பேசும், அதே ஆக்சென்ட்ல இங்கிலீஷ்லையும் பேசும். ஆனால் பல நேரங்களில் வெளியில போகின்ற நம்முடைய குழந்தைகள் அந்த குழந்தைகளோடு ஒன்று கலக்க முடியாமல் ஐசோலேட் ஆவதற்கு காரணம் நீங்கள் அவர்களிடத்தில் ஆங்கிலத்திலும் தமிழிலும் மாறி மாறி பேசுவதுதான். வீட்டிலே ஒரு மொழி பேசுங்கள். இப்படி சொல்கிறேன், எந்த குழந்தைக்கு நீங்கள் தமிழ் பண்பாட்டுடன் கூடிய விஷயங்களை சொல்லித் தருகிறீர்களோ அந்த குழந்தை கடைசி வரைக்கும் தாய் தகப்பனை வெளியில் விடவே விடாது. தன்னுடைய உறவு என்கின்ற சங்கிலிக்குள் வைத்திருக்கும்.
நான் ரொம்ப நிதர்சனமா ஒரு ஒரு லிட்ரரி டேட்டா கொடுக்குறேன். நான் கண்ணகி உட்காந்துருக்கா சிலப்பதிகாரத்துல, புருஷன் இல்லை, எப்படி இருக்கும்? சின்ன பிள்ளை அவ, பன்னெண்டு வயசுல கல்யாணம் பண்ணாங்க. கோவலன் இருக்கால, அவன் பன்னெண்டு வருஷம் போயிட்டான். சரியா? போய் வேற புள்ளைய வேற பெற்றிருக்கான். அந்த அம்மாக்கு எப்படி இருக்கும்? தமிழ் மரபுங்க அவ பொண்ணுங்க, தமிழ் பொண்ணுங்க அவ. இப்படி வலிச்சுட்டு உட்காந்துருக்கா. அவ தோழி சொல்றா, கண்ணகி ஒரு வேலை செய்யலாம். என்ன? சோமகுண்டம் சந்திரகுண்டம்னு இருக்கு. ஆமா இருக்கு. அதுல போய் நீ குளிச்சனா, குளிச்சா மன்மதன் அருள் கிடைக்கும். அவன் அதை தேடித்தானே மாதவி கிட்ட போயிருக்கான், உன்கிட்டயே இருந்தா வந்துருவான்ல, நம்ம போலாமான்னு கேட்குறா. எங்க அம்மா கண்ணகி சொன்ன பதில் என்ன தெரியுமாங்க? தாங்க தமிழ் பண்பாடு. நான் போய் சோமகுண்டத்துல குளிச்சு மன்மதன் அருள் பெற்று என்னுடைய கணவரை என் பக்கத்துல வரவழைக்கிறதா? ஒரே வார்த்தை எழுதுனாங்க, இளங்கோ பீடு அன்று, மரியாதை கிடையாது, போ. அலங்காரம் செய்து கொண்டு காமத்தினால் ஒரு கணவனை வசப்படுத்துவது என்பது தமிழ் மரபில் எந்த பெண்களும் முன்னெடுத்தது இல்லை என்று கண்ணகி எனும் தாய் நமக்கு சொல்லித் தருகிறாள். ஆரோக்கியமாகவும் அறிவாகவும் இருக்கின்ற பெண்கள் தான் தமிழ் மரபு சார்ந்த பெண்கள். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கான இதிகாசங்கள், நமக்கான இலக்கியங்கள், நமக்கான புராணங்கள் இருக்கின்ற பொழுது அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய நிலையில் நாம் அதை முழுமையாக தெரிந்து புரிந்து இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். எவ்வளவுதான் இருந்தாலும் தமிழ் பண்பாடு எதை குறித்தது என்றால் குடும்பம் என்ற நிறுவனத்தை குறித்தது. குடும்பம் என்கின்ற நிறுவனம் எதில் தங்கியிருக்கும் என்றால் மன ஒருமைப்படுதலில் தான் தங்கியிருக்கும். மன ஒருமைப்படுதல் என்பது இது எனக்கு போதுமானது, இறைவன் கொடுத்த இந்த விஷயத்தை நான் பாதுகாப்பாக வைக்கின்றேன் என்ற மன நிறைவு. இதுதான் தமிழ் பண்பாடு நமக்கு சொல்லித் தருவது. விருந்தோம்பலை சொல்லித் தந்திருக்கிறது, நமக்கான சுயமரியாதையை சொல்லித் தந்திருக்கிறது, நம் மண்ணோடு நமக்காக இருப்பை சொல்லித் தந்திருக்கிறது. போதும் என்கின்ற மனதோடு வெளிநாட்டு வாழ் மக்கள் நிறுத்தி கொள்ளுங்கள். ஒரு வீடு வாங்குறீங்க, மார்க்கெட் முடிஞ்ச உடனே கோயிங் ஃபார் அனதர் ஒன், அடுத்தடுத்து என்று தாவுவதை நிறுத்தி கொண்டு வாழ பழகுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கு தான் என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். போதும் என்கின்ற மனம் இருக்குல்ல, அதுக்கு தமிழ் தருகின்ற விளக்கம் பொண்ணு கிடையாதுங்க. அது பொண்ணு கிடையாது. வள்ளலாருக்கு பொன் செய்ய தெரியுமா? பாரதிக்கு வரவே இல்லை அது. யோக சித்தியில பாரதி கேட்டான், கல்லை வைரமணி ஆக்கல், கல்லை நான் வைரமணி ஆக்கணும், பராசக்தி எனக்கு அந்த வித்தையை தா தரல. வள்ளலாருக்கு கிடைச்சது. நான் யோசிச்சு பார்க்கிறேன், தமிழ் மரபு என்னடா சொல்லுதுன்னு பிரிச்சு பார்த்தா, போதும் என்கின்ற மனமே பொன் செய்யும் மருந்து.
பொன்னில்லையா, பொன் செய்யற மருந்தியாது. இந்த உலகத்திற்கு மூத்த குடிமகளாக, பூர்வீக குடிமக்களாக இருக்கக்கூடிய நாம், பதி எழு அரியா பழங்குடியை சேர்ந்த நாம், எந்த பதிக்கு வந்தாலும் உங்களுடைய அந்த பழங்குடி தன்மையை, பண்பாட்டை கொண்டு வருவதனால் அங்கேயும் அந்த தமிழ் மக்கள், தமிழ்நாடு விரிந்து கொண்டே போகிறது. நிலம் சார்ந்ததல்ல நம்முடைய வாழ்வியல். நம்முடைய வாழ்வியல் என்பது நாம் வாழக்கூடிய மண்ணில் நம் பண்பாட்டை கொண்டு விதைக்கின்ற பொழுது வாழ்கின்ற மண்ணை நம் மண்ணாக மாற்றக்கூடிய அத்தனை பேராற்றலும் உடைய காரணத்தினால் பண்பாட்டை ஒருபோதும் தவற விடாதீர்கள். இவர்கள் பேசிய அத்தனை விஷயங்களையும் மனதிலே கொண்டு அந்த கன்னிகளை கொண்டு அடுத்த தலைமுறையை செழிப்பாக்குவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்போடு இணைந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் முதல் முறையாக தஞ்சை மண்ணில் கல்யாண மாலை சிறப்பு நிகழ்ச்சி. விவசாயிகள் நான்கு பேர் பேச்சாளர்களாக கலந்து கொண்ட மாபெரும் நிகழ்வு. முனைவர் ரேவதி சுப்புலட்சுமி மற்றும் திருமதி bharathi baskar சிறப்பு பேச்சாளர்களாக கலந்து கொண்ட மாபெரும் நிகழ்வு. திரு ராஜா தலைமையில் கல்யாண மாலை தஞ்சாவூர் நிகழ்ச்சி அடுத்த வாரம். உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். Kalyanamalai dot com.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.